விரிவுரையாளர்களுடைய சரக்கும் அவ்வளவுதான் என்று சொல்லி சொன்னால் யாரும் எதுவும் செய்ய முடியாது. J V P தான் இதில் N P P என்ற பெயரில் இருக்கிறது. மஹிந்த ராஜபக்ஷ அவர்கள் இருந்த காலத்தில் அவ அவரும் சொன்னார், எல்லா நா முழு முழு நாடும் எமது நாடு என்ற வித விதமான ஒரு கருத்தை சொன்னார். பிறகு வந்து ஒரு ஏக்கர் ஆட்சி என்று சொன்ன ஒரு புதிய ஒரு சுலோகனை வந்து மஹிந்த ரா சாரி என்ன மைத்ரிபால சிறிசேனா போன்றோர் கொண்டு வந்தார்கள். இப்போ ஊரின் நமதேன் நாடன் நமதேன் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் எல்லாம் ஒரே விதமான ஒரே விடயங்கள் தான். அவர் கடற்தொழில் அமைச்சர் இலங்கைக்கா யாழ்ப்பாணத்துக்கா என்பது எனக்கு தெரியாமல் இருக்கிறது. என்று சொன்னால் அவர் யாழ்ப்பாணத்தை மையப்படுத்தித்தான் அந்த கடற்தொழில் அமைச்சு வேலைகள் நடைபெறுகிறது. யாழ்ப்பாணம் கடல் தொழில் அமைச்சின் மையப்புள்ளியா அல்ல யாழ்ப்பாணத்தில் தான் ஹெட் ஆஃபீஸ் இருக்கிறதா என்பது கூட எனக்கு தெரியாது.
அனுசரணை பெர்ன் மற்றும் சூரிச் வானகரில் அத்தியாவசிய உணவுப் பொருட்களை மலிவு விலையை பெற்றுக் கொள்ள இம்போர்டாஸ் கேஷ் அண்ட் கேரி.
பிரதமர், அமைச்சர் அவர்கள் எல்லாம் வந்து மும்முரமாக கலந்து கொள்ள திட்டம் என்ன, நோக்கம் என்ன?
இல்லை, அது அது அவர்கள் மிக தெளிவாக சொல்கிறார்கள். ஊரின் நமதே நாடன் நமதே எல்லாம் நமதே. அதாவது இதுக்கு முன்னுக்கு வந்து என்னென்று சொல்லி சொல்றது, மஹிந்த ராஜபக்ஷ அவர்கள் இருந்த காலத்தில் அவ அவரும் சொன்னார், எல்லா நா முழு முழு நாடும் எமது நாடு என்ற வித விதமான ஒரு கருத்தை சொன்னார். பிறகு வந்து ஒரு ஏக்கர் ஆட்சி என்று சொன்ன ஒரு புதிய ஒரு சுலோகனை வந்து மஹிந்த ரா சாரி என்ன மைத்ரிபால சிறிசேனா போன்றோர் கொண்டு வந்தார்கள். இப்போ ஊரின் நமதேன் நாடன் நமதேன் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் எல்லாம் ஒரே விதமான ஒரே விடயங்கள் தான். சொல்லாடல்கள் வித்தியாசமே தவிர இவர்களுக்கு கொள்கையிலோ கோட்பாடுகளிலோ எந்த விதமான மாற்றங்களும் இல்லை. ஆகவே வடக்கு கிழக்கு என்பது தமது பிடிமானத்துக்குள் இருக்க வேண்டும். இங்கு இருக்கக்கூடிய இராணுவத்தை அவர்களால் அகற்ற முடியவில்லை, இங்கு இருக்கக்கூடிய காணிகளை அவர்களால் விடுவிக்க முடியவில்லை, இங்கு இருக்கக்கூடிய மக்களுடைய பல்வேறுபட்ட கோரிக்கைகள் எதுவும் நிறைவேற்றப்படவில்லை. ஆனால் இவர்கள் இன மத பேதமற்ற சமூகத்தை உருவாக்குவதாக கூறுகிறார்கள். இவர்களுக்கு பொறுத்தவரையிலும் கூட இப்பொழுது நாடன் நமதே ஊரன் நமதே என்று சொல்வதனூடாக ஒட்டுமொத்தமாக இவர்கள் அந்த அந்த அதே விஷயத்தை ஏற்கனவே இருந்த அமைச்சு இருந்த அரசாங்கங்கள் செய்த அதே விஷயத்தை இன்று வரை ஒருவித மாற்றமும் இல்லாமல் தொடர்கிறார்கள் என்பதன் அர்த்தம். அது நான் சொல்ல போனாலும் தான் ஆரம்பத்திலே சொன்னேன், புத்த கோயில்கள் கட்டுப்படுவது என்பது நிறுத்தப்படவில்லை, நடைபெற்று கொண்டிருக்கிறது. காணிகள் விடுவிக்கப்படுவது என்பது ஒரு காணி கூட விடுவிக்கப்படவில்லை, இந்த ஆறு மாசமாக விடுவிக்கப்படவில்லை, ஒரு அரசியல் கைது கூட விடுவிக்கப்படவில்லை. காணாமல் ஆக்கப்பட்டோர் தொடர்பாக ஆக்கப்பூர்வமான எந்தவித நடவடிக்கையும் இல்லை. இந்த புதிய அரசாங்கத்தால் என்ன செய்திருக்கிறார்கள்? பிற நாங்கள் வந்து இவர்கள் வந்து என்னத்துக்கு தானே செய்கிறான்னு சொன்னால் அவர்களது கொள்கை, அவர்களது அவர்களை பொறுத்தவரையிலும் கூட தமிழ் மக்கள் ஒரு தேசிய இனமாக, ஒரு ஒரு பூர்வீகமான புராதனமான உலகத்தின் முதன்மையான தமிழ் மொழியை கொண்டவர்களாக அவர்கள் தங்களது பிரச்சனைகளை தாங்களே கையாள்வதற்கு விடக்கூடாது என்பதில் அவர்கள் உறுதியாக இருக்கிறார்கள். அதை நான் ஆரம்பத்தில் சொன்னேன், இவர்கள் மாகாண சபைக்கு எதிரானவர்கள்.
மாக அதிகார பகிர்வுக்கு எதிரானவர்கள். இவர்கள் இப்பொழுது சொல்கிறார்கள், நாங்கள் மாகாண சபை தேர்தலை கொண்டு வருவோம் என்று கூறுகிறார்கள். வந்ததுக்கு பிற்பாடு தான் பார்க்க வேணும். அடுத்த வருஷம் என்றால் அது அடுத்த வருஷம் ஆரம்பமா முடிவா வருமா வராதா ஒன்றுமே தெரியாது. ஆகவே அவ்வாறான நிலையில் நாங்கள் இவர்களை ஏனையோரிடமிருந்து பிரித்து பார்ப்பது அர்த்தமற்றது. இவர்கள் இனவாதமற்றவர்கள் என்றோ மதவாதமற்றவர்கள் என்றோ இவர்கள் நல்லவர்கள் என்றோ அல்லது முற்போக்கானவர்கள் என்றோ இவர்கள் பிரச்சனைகளை தீர்ப்பார்கள் என்றோ யாராவது தமிழ் மக்கள் தரப்பிலிருந்து பேசுவார்களாக இருந்தால் அது நிச்சயமாக தவறானது. அது இப்பொழுது தெரிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய பாராளுமன்ற உறுப்பினர்களாக இருக்கக்கூடிய ஒரு ஒன்றுக்கு மூன்று பேர் இருக்கிறார்கள் யாழ்ப்பாணத்தில் NPP கட்சியிலிருந்து வந்திருக்கக்கூடியவர்கள். குறைந்தபட்சம் அவர்கள் யோசிக்க வேண்டும், இந்த தேர்தல் விஞ்ஞாபனத்தில் தாங்கள் குறிப்பிட்ட சில விடயம் ஒரு ஓரிரு விடயங்களாவது வடக்கு கிழக்கில் நிறைவேற்றப்பட்டிருக்கிறதா என்பதை அவருக்கு பேர் என்ன இருக்கக்கூடிய மூன்று பாராளுமன்ற உறுப்பினர்களும் அவர்கள் அதை பற்றி ஆலோசிப்பது முதல் நல்லதென்று தான் நான் நம்புகின்றேன். மக்களுக்கு அவர்கள் பேச முன்பு தாங்கள் என்னவற்றை இந்த ஆறு மாதத்திற்குள் சாதித்திருக்கிறோம் என்பதை அவர்கள் சொல்வது நல்லதுன்னு நினைக்கின்றேன்.
தாங்கள் என்பிபினரா ஜேவிபினரா என்று பல கேள்வி எழுப்பி மக்கள் மத்தியிலே தவறான கருத்துக்களை விதைத்து வருவதாகவும், தாங்கள் என்பிபியாகவே இந்த தேர்தல் களத்தில் நிற்பதாகவும், பிரதமர் கூட ஜேவிபியினுடைய உறுப்பினர் இல்லை என்று சொல்லி யாழ் மாநகர என்பிபியினுடைய யாழ் மாநகர மேயர் வேட்பாளர் தெரிவித்திருக்கிறார். அது உங்களோட
அவரே யாழ் மாநகர தேர்தல் வேட்பாளர், என்பிபியினுடைய யாழ் மாநகர அந்த வேட்பாளர் யாருன்னு கேட்குறோம்.
கபிலன், முன்னாள் பல்கலைக்கழக
கபிலன், ஓகே, சரி சரி. முன்னாள் விரிவுரையாளர், விரிவுரையாளர்களுடைய சரக்கும் அவ்வளவுதான் என்று சொல்லி சொன்னால் யாரும் எதுவும் செய்ய முடியாது.
பல்கலைக்கழக விரிவுரையாளர்.
சரிதானே? எல்லோருக்கும் தெரியும் JVP தான் இதில் NPP என்ற பெயரில் இருக்கிறது. இந்த NPP என்றதுக்குள் இருக்கக்கூடிய அந்த அமைப்புகள் இருக்குத்தானே, ட்ரேட் யூனியன், தொழிற்சங்கம், இது எல்லாமே ஜேவிபியால் உருவாக்கப்பட்டது. இது ஏதோ வந்து வெளியிலிருந்து வந்த புதிய சாமான்கள் என்றெல்லாம் கிடையாது. இது JVP உருவாக்கி அதுக்கு NPP என்ற ஒரு பேரை கொடுத்து JVP தான். இப்போ நான் கேட்கிறேன் வந்து ஜேவிபியினுடைய செயலாளராக இருக்கக்கூடிய டில்வின் சில்வா அவர் சொல்வது அந்த கொள்கை ரீதியாக அவர் சொல்வது அங்கு செய்யப்படுகிறதா, இல்லை எங்களுடைய பிரதமர் கருணி கருணி தானே கருணை சொல்வது செய்யப்படுகிறதா? நிச்சயமாக அவர்கள் சொல்வது எதுவும் இல்லை. ஆகவே இவர்கள் வந்து நூற்றுக்கு நூறு வீதம் ஜேவிபியாகத்தான் செயற்படுகிறார். பேருக்கு NPP என்ற ஒரு போட் இருக்குது. அந்த NPP என்ற போட் நான் கேட்கிறேன் வந்து சரி நீங்கள் NPP என்று நாங்கள் எடுத்துக்கொள்வோம். ஜேவிபிக்கும் உங்களுக்கும் இடையில என்னென்ன வித்தியாசங்களை நீங்கள் கொள்கை ரீதியாக என்னென்ன வித்தியாசங்களை வைத்திருக்கிறீர்கள்? நீங்கள் எங்களுக்கு நீங்கள் இப்போ தமிழ் மக்கள் மத்தியிலிருந்து ஜேவிபிக்கு மேலே பல குற்றச்சாட்டுகள் இருக்கு. என்ன குற்றச்சாட்டு? வடக்கு கிழக்கை பிரிப்பதற்காக நீங்கள் போனீர்கள், எங்கள் சுப்ரீம் கோர்ட்டுக்கோ கோர்ட்டுக்கு போய் நீங்கள் அதை பிரித்தீர்கள் என்ற குற்றச்சாட்டு இருக்கு. சரிதானே? இப்போ நீங்கள் என்பிபியாக வந்து விட்டீர்கள். இப்போ இப்போ உங்களுடைய நிலவரம் என்ன? வடக்கும் கிழக்கும் ஒன்று இணையலாமா, இணையக்கூடாதா? நீங்கள் ஜேவிபியாக பேச போகிறீர்களா அல்ல என்பிபியாக பேச போகிறீர்களா? அதே போல வந்து நாங்கள் பல கேள்விகளை கேட்கலாம். பயங்கரவாத தடை சட்டம் JVP சொல்லி இப்போ NPP பா சொன்னதை எடு எடுக்கணும்னு நீங்கள் சொன்னீங்க. இப்போ JVP என்ன சொல்லுது, இல்லை NPP இப்போ என்ன சொல்லுது? எல்லாருமே ஒரே விஷயத்தை தானே பேசுறீங்க.
என்பிபியாக இருந்தாலும் நீங்கள் ஒன்றை தான் பேசுகிறீங்க, ஜேவிபியாக இருந்தாலும் ஒன்றை தான் பேசுகிறீங்க. அவை ஜேவிபிக்கும் என்பிபிக்கும் கொள்கை ரீதியாகவே பெரிய மாறுபாடுகள் இருப்பது போலவும் ஒரே ஒரு விடயத்தை நான் சொல்லுவேன். சர்வதேச ரீதியாக உதவிகள் ஒத்தாசைகள் தேவை என்ற பட்சத்தில் இந்திய தரப்பினுடைய ஒத்தாசை தேவை, அமெரிக்க ஐரோப்பிய நாடுகளுடைய ஒத்தாசை தேவை. ஆகவே அந்த வகையில் சில விட்டுக் கொடுப்புடன் அவர்கள் நடக்கிறார்கள் போன்ற ஒரு ஒரு தோற்றப்பாடு ஏற்படுத்தப்பட்டிருக்கின்றது. அண்மையில் இந்திய பிரதமர் மோடி வந்திருந்த பொழுது அவ்வாறான ஒரு பாரிய தோற்றப்பாடு காட்டப்பட்டது. தாங்கள் ஒன்றும் பெரிய இடதுசாரி குஞ்சுகள் இல்லை, நாங்கள் எல்லாரையும் முனைத்து கொண்டு போகக்கூடியவர்கள் என்ற விதமான ஒரு தோற்றப்பாடு காட்டப்பட்டது. ஆகவே அந்த நிலைமையில் இருக்கின்றதே தவிர மற்றும்படி நீங்கள் பார்ப்பீர்களாக இருந்தால் இவர்கள் JVP NPP என்று சொல்லி சொல்வதில் இதில் எந்த மாற்றமும் கிடையாது. JVP NPP ஒன்றுதான். யாராவது வந்து என்பிபியில் இருக்கக்கூடிய வேறு யாராவது வந்து எங்களுக்கும் ஜேவிபிக்கும் வித்தியாசம் இருக்குன்னு பேசட்டும் பார்க்கலாம். ஹரிணி அமரசூரிய பிரதமர் சொல்லட்டும், எங்களுக்கும் ஜேவிபிக்கும் என்னென்ன வித்தியாசம் என்று வந்து சொல்லட்டும். தமிழ் மக்களது பிரச்சனையை NPP எப்படி பார்க்கிறது, JVP எப்படி பார்க்கிறது என்று எங்களுக்கு சொல்லட்டும். அப்படி சொன்னால் தான் எங்களுக்கு தெரியும் உங்களுக்கு வித்தியாசமே. இப்போ எங்களுக்கு தெரியுது உங்கள்கிட்ட வித்தியாசமே கிடையாது, நீங்கள் எல்லாம் ஒரே தண்ணியில் ஊறின மட்டைகள் என்பதுதான் எங்களுக்கு புரிகிறது.
இந்திய பிரதமர் விஜயத்தின் போது ஒரு சில தமிழ் கட்சிகளை, ஆனால் சில கட்சிகள் அழைக்கப்படவில்லை. குறிப்பாக தமிழரசு கட்சிக்கு நான்கு உறுப்பினர்கள் வந்து கொண்டிருந்தார்கள். ஆனால் இபிஆர் தமிழ் மக்கள் கூட்டணி போன்ற முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்கள் வைத்திருக்கக்கூடிய கட்சிகள் கலந்து கொள்ளவில்லை. அது தொடர்பில் உங்களோட கருத்து?
அதை நீங்கள் இந்திய தரப்பிட்ட கேட்க வேண்டிய விஷயம். அவர்களால் அதுக்கான மறுமொழி சொல்ல, ஏன் இவர்களுக்கு நாலு, ஏன் இவர்களுக்கு ரெண்டு, அதுக்கு மறுமொழி சொல்லக்கூடிய தகுதி இந்திய தரப்புக்கு தான் இருக்குது. அந்த முடிவுகள் எடுத்தது அவர்கள் தான். ஆகவே நீங்கள் அதை அவரிடம் தான் கேட்டுக்கொள்ளணும். வருகின்ற உள்ளூராட்சி சபை தேர்தலில் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியானது வடக்கு கிழக்கின் சகல பிரதேச சபைகள், மாநகர சபைகள், நகர சபைகளிலும் போட்டியிடுகின்றது. இதில் சில பிரதேச சபைகள் வேட் பிரதேச பிரதேச சபைகளுடைய வேட்புமனுக்கள் நிராகரிக்கப்பட்டிருந்தன. இவை தொடர்பாக நீதிமன்றத்துக்கு நாங்கள் சென்று எங்களது முறைப்பாடுகளை செய்திருந்தோம். மேன்முறையீட்டு நீதிமன்றமானது எமது அனைத்து முறைப்பாடுகளையும் ஏற்றுக்கொண்டு சகல பிரதேச சபைகளிலும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி தாக்கல் செய்த வேட்புமனுக்கள் ஏற்றுக்கொள்ளப்படும் என அங்கீகரிக்கப்பட்டிருக்கின்றது. அது தொடர்பாக அது தேர்தல் ஆணையகம் சட்டமா அதிபருடைய திணைக்களத்துடன் பேசி அவர்களும் அதன் பிரகாரம் தேர்தல்கள் அவர்களை முனைத்து கொண்டு நடத்தப்பட வேண்டும் என்ற விடயத்தை கூறியிருக்கின்றார்கள். இதே போல ஏனைய பல பிரதேச சபைகளுக்கும் இவ்வாறான பிரச்சனைகள் இருந்து அந்த பிரச்சனைகளும் இப்பொழுது தீர்க்கப்பட்டிருக்கின்றது. ஆகவே நாங்கள் இலங்கை தேர்தல் ஆணையகம் எல்லோருக்குமாக வருகின்ற ஆறாம் தேதி தேர்தல் நடக்கும் என்று ஒரு அறிவித்தலை கொடுத்திருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் எங்களது பிரதே நிராகரிக்கப்பட்ட பிரதேச சபைகளைச் சேர்ந்த அனைவரும் இப்பொழுது தங்களது பிரச்சார பணிகளை ஆரம்பித்திருக்கின்றார்கள். பிரச்சார வேலைகளும் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. அவை இதே சமயம் நான் சில விஷயங்களை இங்கு குறிப்பிட வேண்டும். ஒன்றும் முக்கியமாக உள்ளூராட்சி சபை தேர்தல்களிலும் அரசாங்கம் தாங்களே வெல்ல வேணும் என்று சொன்ன ஒரு நிலையில் முக்கியமாக பிரதம மந்திரி, ஜனாதிபதி, வெளிவிவகார அமைச்சர் போன்ற பல அமைச்சர்களும் இங்கு இருக்கக்கூடிய கடத்தொழில் அமைச்சருக்கு மேலதிகமாக பல்வேறுபட்ட அமைச்சர்களும் வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கு வில விஜயம் செய்து பல கூட்டங்களில் பங்கு பற்றி அவர்களும் இந்த தேர்தலில் தாங்கள் வெல்ல வேண்டும் என்ற அவசியத்தை பற்றி பேசி வருகின்றார்கள். முக்கியமாக அவர்கள் சொல்லக்கூடிய விடயம், நாங்கள் இலங்கையர்களாக ஒன்றிணைவோம் என்று கூறுகிறார்கள். ஊருன் நமதே நாடன் நமதே என்ற விதமான கோஷங்கள் எல்லாம் அவர்களால் முன்வைக்கப்படுகின்றது. மறுபுறத்தில் பார்ப்போம் என்று சொல்லி சொன்னால் திரு சுமந்திரன் போன்றோர் ஊர் ஊர் எங்களுக்கு நாடு அவர்களுக்கு என்ற விதமான வேறு சுலோகனையும் அவர்கள் சொல்கிறார்கள். ஆகவே இந்த விடயங்கள் விடயங்கள் பற்றி நாங்கள் ஒரு ஒரு தமிழ் மக்கள் நிச்சயமாக இதை பற்றி அவர்கள் ஆழமாக சிந்திக்க வேண்டிய ஒரு காலகட்டத்தில் இருக்கின்றார்கள். என்று சொல்லி சொன்னால் இந்த ஜனாதிபதியும் சரி, இப்பொழுது புதிசாக புதிதாக வந்திருக்கக்கூடிய அரசாங்கமும் சரி, தமிழ் மக்களுக்கு மிக பல உறுதிமொழிகள் கொடுக்கப்பட்டிருந்தது. அதில் முக்கியமாக அவர்கள் இப்பொழுது சொல்லிக் கொண்டிருக்கிறது, நாங்கள் சாதிவாதம் இல்லை, மதவாதம் இல்லை, இனவாதம் இல்லை என்ற ஒரு சுலோகனை அவர்கள் தொடர்ந்து சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் அவர்களது சகல நடவடிக்கைகளும் நாங்கள் பார்த்தோமான்றால் இனவாதமானதாகவும் இத இனவாதமானதாகவும் மதவாதமானதாகவும் தான் அது இருப்பதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. திருகோணமலை மாவட்டத்தின் குச்சவெளி பிரதேச சபையில் இருபத்தி எட்டு புத்த கோயிலுக்கு மேல் கட்டப்பட்டு கொண்டிருக்கின்றது. இவை அனைத்தினுடைய கட்டுமானங்கள் எதுவும் நிறுத்தப்படவில்லை. இவை அனைத்து வேலைகளும் தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கின்றது. அதனைப் போலவே வடக்கு மாகாணத்திலும் பல இடங்களில் தையிட்டி போன்ற இடங்களிலுள்ள பிரச்சனைகள் எதுவுமே இவர்களால் தீர்க்கப்படவில்லை. அதே போல நாங்கள் வந்தவுடன் சகல காணிகளும் விடுவிக்கப்படும் என்றெல்லாம் உறுதி கூறப்பட்டது. போன ஜனாதிபதி தேர்தலின் பொழுதோ பாராளுமன்ற தேர்தலின் பொழுதோ ஒரு சிறிய வீதி விடப்பட்டது. இப்பொழுது பலாலி வீதி பல்வேறுபட்ட கட்டுப்பாடுகளுடன் பலாலி வீதி விடுவிக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. அது காலை ஆறு மணியிலிருந்து மாலை ஐந்து மணி வரை மாத்திரம்தான் அதனால் போக்குவரத்து செய்ய முடியும். ஒரு வீதியை விடுவிப்பதற்கு கூட இவ்வளவுதான் இருக்கக்கூடிய நிலைமை. ஆனால் வேறு எந்தவித காணிகளும் வடக்கிலோ கிழக்கிலோ வேறு எந்த விதமான காணிகளும் புதிதாக வந்த இந்த அரசாங்கத்தால் விடுவிக்கப்படவில்லை என்று என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த அரசியல் கைதிகளாக இருக்கக்கூடிய சொற்பமானவர்கள் தான் அரசியல் கைதிகளாக இருக்கிறார்கள். அவர்களை விடுவிப்பதற்கு கூட ஆறு மாத காலத்தில் ஒருவர் கூட இவர்களால் விடுவிக்கப்படவில்லை என்பதுதான் முக்கியமான விடயம். ஆகவே இதை போல நாங்கள் அடுக்கிக் கொண்டு போகலாம். காணாமல் ஆக்கப்பட்டோர் தொடர்பாக ஆக்கப்பூர்வமான எந்தவித நடவடிக்கையும் இல்லை. ஆனால் ஜெனீவா சென்று தாங்கள் எல்லாத்தையும் செய்வோம் என்று கூறுவார்கள். எதுவும் செய்ய செய்ய முடியாத நிலையில் அல்லது செய்யாத நிலையில் தான் இந்த அரசாங்கம் இருக்கின்றது. இவர்கள் வருகிற பொழுது சிங்கள மக்களுக்கு, தமிழ் மக்களுக்கு எல்லோருக்கும் வந்து ஊழலை நாங்கள் ஒன்றாக ஒழிப்போம், ஊழல் பெருச்சாலிகளை கைது செய்வோம், அவர்கள் கொண்டு போன பணம் எல்லாத்தையும் கொண்டு வருவோம் என்று கூறினார்கள். இன்று வரை ஊழல் சம்பந்தமாக எத்தனை நபர்கள், எத்தனை முக்கியஸ்தர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள்? ஒரு பிள்ளையான் சில கொலை குற்றங்கள் தொடர்பான சில முறைகளில் அவர் ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். ஏனைய சிலர் சிலர் கைது செய்யப்பட்டு விடுவிக்கப்பட்டிருக்கின்றார்கள். ஆனால் இந்த நாட்டில் நடந்த மிகப்பெரிய ஊழல்கள் என்று சொல்லப்படக்கூடிய சம்பந்தப்பட்ட மஹிந்த ராஜபக்ச அல்லது ரணில் விக்ரமசிங்கே போன்றோர் இவர்கள் பற்றியெல்லாம் முன்னர் நிறையவே இவர்கள் பாராளுமன்றத்தில் J V பியினர் பேசினார்கள். இவர்களெல்லாம் ஊழல் பரிச்சாலிகள், இவர்கள் நாங்கள் வந்தால் இவர்கள் எல்லோரையும் கைது செய்வோம் என்று கூறினார்கள். ஆனால் இன்று வரை அவ்வாறான ஒருவர் கூட இவர்களால் கைது செய்ய முடியவில்லை. இவ்வாறான நிலையில்தான் இவர்கள் திரும்பவும் வடக்குக்கோ கிழக்கிற்கோ வந்து இவர்கள் சொல்லக்கூடிய விஷயம் எல்லாம் என்றால், மீண்டும் எங்களுக்கு உள்ளூராட்சி சபைக்கு வாக்களியுங்கள், ஊரன் நமதே நாடன் நமதே, ஆகவே எங்களுக்கு வாக்களியுங்கள் என்று சொல்கின்ற ஒரு சூழ்நிலையை பார்க்கின்றோம். ஆகவே இவர்களுடைய இந்த பித்தலாட்டங்களை, இவர்களுடைய இந்த கருத்துக்களை மக்கள் மிக மிக சரியாக புரிந்து கொள்ள வேண்டும் என்பதுதான் முக்கியமான விடயம். இவர்கள் இவ்வளவும் சொல்லி செய்து கொண்டுதான் நாங்கள் மதவாதம் இல்லை அல்லது இனவாதம் இல்லை என்று பேசுபவர்கள் ஒரு விடயத்தை தானும் செய்யவில்லை. அந்த மதவாதம் இனவாதம் என்று பேசிக்கொண்டுதான், இல்லை என்று பேசிக்கொண்டுதான் புத்த கோயில்கள் கட்டப்பட்டு கொண்டிருக்கிறது. இது எந்த அடிப்படையில் இந்த புத்த கோயில்கள் கட்ட கட்டப்படுகின்றது? அதே போல பயங்கரவாத தடை சட்டம், அதனை அது இதுக்கு அதை இருக்கக்கூடிய பயங்கரவாத தடை சட்டத்துக்கு மாற்றாக ஒன்றை கொண்டு வர முயல்கிறார்களே தவிர அதனை இல்லாத ஒழிப்பதற்கான இவர்களது எந்த விதமான உள் எந்த விதமான நிலைகளும் இவர்கள்ட்ட இல்லை என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ரெண்டாவது ஒரு முக்கியமான விடயம் என்னவென்றால், இந்த உள்ளூராட்சி சபைகள் என்று சொல்லக்கூடியவை, அது மாநகர சபைகளாக இருக்கலாம், நகர சபைகளாக இருக்கலாம், பிரதேச சபைகளாக இருக்கலாம். இவை அனைத்தும் நூற்றுக்கு நூறு வீதம் மாகாண சபை அதிகாரங்களுக்கு உட்பட்ட ஒரு விடயம். ஆக இவற்றை கையாள வேண்டிய அனைத்து பொறுப்புகளும் கடமையும் உரிமையும் யாருக்கு இருக்குன்னு சொன்னால் மாகாண சபைகளுக்குத்தான் இருக்கின்றது. இந்த உள்ளூராட்சி சபைகளில் எந்த விதமான இடையூறுகள் நிகழ்த்தவோ அதில் கையாடல் அது ஏதாவது கை வைக்கவோ மத்திய அரசாங்கத்திற்கு எந்த விதமான உரித்தம் கிடையாது. மாகாண சபைக்கு உரித்தான அதிகாரங்களில் உள்ளூராட்சி சபை அதிகாரங்கள் என்பது முழுமையாக பகிரப்பட்ட விடயம். அவ்வாறான ஒரு சூழ்நிலையில் அவ்வாறான சபைகளை ஒரு மிக இந்த நாட்டினுடைய தேசிய இன பிரச்சனை முழுமையாக தீர்க்கப்படாமல் இருக்கக்கூடிய சூழ்நிலையில் எமக்கு கிடைத்திருக்கக்கூடிய அதிகாரங்களை மீளவும் ஆளும் தரப்புகளுடன் கையளிப்போமாக இருந்தால் அதே மாதிரியான தவறு இருக்க முடியாது.
ஆகவே நாங்கள் மிக தெளிவாக சொல்லக்கூடிய விஷயம் என்னவென்றால், மிக பெரிய போராட்டத்துக்கு பிற்பாடு, மிக லட்சக்கணக்கான இழப்புகளுக்கு பிற்பாடு எங்களுக்கு கிடைத்த ஒரு விடயம் இந்த மாகாண சபைகள் முறைமை என்பது. இந்த மாகாண சபைக்குள் உள்ளடங்கிய உள்ளூராட்சி சபைகள் விடயம் என்பதும் எமது எமக்காக கிடைத்த ஒரு விடயம். ஆகவே அந்த விடயத்தை இந்த தேர்தலில் நாங்கள் விட்டு கொடுப்போமாக இருந்தால் நாங்கள் எங்களுக்கு கிடைத்த அதிகாரங்களை மீளவும் மத்திய அரசுக்கு அல்லது மத்திய அரசில் தொங்கிக் கொண்டிருப்போரிடம் நாங்கள் கையளிக்கிறோம் என்பதுதான் கருத்தாகும். ஆகவே தயவு செய்து வடகிழக்கில் இருக்கக்கூடிய தமிழ் மக்களாக இருக்கலாம், முஸ்லிம் மக்களாக இருக்கலாம், ஒரு விடயத்தை புரிந்து கொள்ள வேண்டும். உங்களுக்காக மிகப்பெரிய போராட்டத்தின் பின்னர் கிடைத்த சில விடயங்களை, சில உரிமைகளையாவது நீங்கள் உங்கள் கைவசம் வைத்திருக்க வேண்டும். அதனை மீளவும் நீங்கள் அரசு தரப்பிடம் அல்லது அப் அவ்வாறான கட்சிகளிடம் நீங்கள் ஒப்படைப்பீர்களாக இருந்தால் எமது போராட்டத்துக்கு இழப்புகளுக்கு ஒரு அர்த்தம் இல்லாமல் போய்விடும் என்பதையும் தயவு செய்து அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அவை நான் நம்புகின்றேன், ஏற்கனவே நாங்கள் விட்ட தவறுகளை திருத்திக் கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலையில் இன்று நாங்கள் ஏற்கனவே விட்ட தவறுகளின் காரணமாக இன்று இருக்கக்கூடிய ஆளும் தரப்பு என்ன சொல்கிறார்கள் என்று சொன்னால், வடக்கிலும் கிழக்கிலும் தமிழ் மக்கள் ஜனாதிபதி தேர்தலிலும் சரி, உள்ளூர் பாராளுமன்ற தேர்தலிலும் சரி எங்களுக்குத்தான் வாக்களித்திருக்கிறார்கள், எங்களுக்குத்தான் பாராளுமன்ற உறுப்பினர்களை தந்திருக்கிறார்கள். ஆகவே நாங்கள் முடிவுகளை எடுப்போம் என்ற தோரணையில் தான் இப்பொழுது பேசி வருகின்றார்கள். உள்ளூராட்சி சபைகளும் அவர்கள் வசம் போமாக இருந்தால் மக்கள் ஒட்டுமொத்தமாக தங்களைத்தான் நம்பியிருக்கிறார்கள் என்று சொன்ன ஒரு விதமான கருத்தை உலகம் பூராகவும் சொல்லக்கூடிய ஒரு நிலைமை இன்று ஏற்பட்டு வருகிறது என்பதை தமிழ் மக்கள் தயவு செய்து புரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே வடக்கு கிழக்கில் தேசிய மக்கள் சக்தி என்று சொல்லக்கூடிய அமைப்பு அல்லது தேசிய மக்கள் சக்தி என்று சொல்லக்கூடிய ஆளும் கட்சியினுடைய அந்த போக்கை நாங்கள் இடைநிறுத்த வேண்டும் என்ற தேவையும் அவசியமும் தமிழ் மக்களுக்கு இருக்கிறது. ஆகவே அதனை புரிந்து கொண்டு உங்களுக்கு கிடைத்த அதிகாரங்களை விட்டு கொடுக்காமல் அதனை நீங்களே உங்கள் கைகளில் எடுத்து இந்த விடயத்தை கையாள வேண்டும் என்பதுதான் எங்களுடைய நோக்கமாக இருக்கின்றது. அடுத்த ஒரு விடயத்தை நாங்கள் பார்ப்போமாக இருந்தால், இப்பொழுது என்னும் ஒரு என்னும் ஒரு நான் நம்புகின்றேன், ஒரு காலத்துக்கு
காலங்கள் நடைபெற்று இந்த பிரச்சாரங்கள் நடவடிக்கையில் NPP தரப்பினர் அரச சொத்துக்களையோ ஆலயங்களையோ பயன்படுத்தி கொண்டிருக்கிறது. அது தொடர்பாக தேர்தல் திணைக்களங்களில் பலதரப்பட்ட ஆட்கள் முறைப்பாடு செய்தும் எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. இதே நேரம் அது தொடர்பாக அந்த அரசாங்கத்தின் அமைச்சரான சந்திரசேகரன் சொல்லியிருக்கிறார், இங்கே இருக்கிற ஒரு கீழ்த்தரமான செயற்பாட்டை செய்து தங்களை அடக்க வலிக்கிட்டோம், அவ்வாறு இதுக்கெல்லாம் நாங்கள் இடம் கொடுக்க மாட்டோம், எங்கள் நாங்கள் அவை செய்தால் அதை மாதிரி எங்களால் செய்ய முடியும் என்ற ஒரு அதட்டலான துணியில சொல்லியிருக்கிறார். அதே போன்று கிழக்கில் ஜனாதிபதி சொல்லியிருக்கிறார், உள்ளூராட்சி அதிகாரங்களை எங்களிடம் தந்தால்தான் அபிவிருத்திக்கான இதில் நாங்கள் செய்வோம், அல்லது அப்படியே இருக்கும் என்ற துணியில், அதாவது மிரட்டலான துணியில் சொல்லப்பட்டது. இது தொடர்பாக உங்களோட பார்வை என்ன?
முதலாவது J V P-யினுடைய மிரட்டல், உருட்டல், J V P-யினுடைய கொலைகள், அவர்கள் கடந்த காலங்களில் செய்து முடிந்த பல விஷயங்கள் அனைத்தும் வந்து நிச்சயமாக தமிழ் மக்களுக்கு இல்லை இந்த நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா மக்களுக்கும் தெரியும். ஆகவே அந்த நிலையில் நாங்கள் வந்து பார்ப்போமா இருந்தால் எமது கடல் தொழில் அமைச்சராக அவர் கடற்தொழில் அமைச்சர் இலங்கைக்கா யாழ்ப்பாணத்துக்கா என்பது எனக்கு தெரியாமல் இருக்கிறது. என்று சொன்னால் அவர் யாழ்ப்பாணத்தை மையப்படுத்தித்தான் அந்த கடற்தொழில் அமைச்சு வேலைகள் நடைபெறுகிறது. யாழ்ப்பாணம் கடல் தொழில் அமைச்சின் மையப்புள்ளியா அல்ல யாழ்ப்பாணத்தில் தான் ஹெட் ஆஃபீஸ் இருக்கிறதா என்பது கூட எனக்கு தெரியாது. என்று சொல்லி சொன்னால் அவரது முழு நடவடிக்கையிலும் யாழ்ப்பாணத்தை மையப்படுத்தியதாக இருக்கிறது. இவ்வளவுக்கும் அவர் ஒரு யாழ்ப்பாணத்தில் இருந்து உருவாக்கப்பட்ட ஒரு அமைச்சராக இருந்தாலும் பரவாயில்லை, அவ்வ அவ்வாறான ஒரு அமைச்சராகவும் அவர் இல்லை என்பதும் அடுத்த ஒரு விடயம். ஆகவே முக்கியமான விடயம் என்னவென்றால் மிக தெளிவான சில விஷயங்கள் இருக்கிறது. கோயில் வீதிகளில் நாங்கள் அரசியல் கூட்டங்கள் நடத்த முடியாது என்ற சில விஷயங்கள் இருக்கிறது. ஆகவே அப்படியான சில விடயங்களை அரசாங்கம் தானாகவே வந்து மீறுவதாக இருந்தால் தேர்தல் ஆணையகம் அதுக்கு தொடர்பாக என்று சொல்லி சொன்னால் நீர்வேலியில் அவ அவ்வாறான ஒரு சில விஷயங்கள் நடத்தப்பட்டது. நாங்கள் பல்வேறுபட்ட பல்வேறு பல்வேறுபட்ட இடங்களில் அவ்வாறான விடயங்கள் நடத்தப்பட்டது. ஆகவே சந்திரசேகரம் போன்றோர் அவர் முன்னர் எப்படி இருந்தாலும் இப்பொழுது அமைச்சரான ஒரு தரத்துக்கு உயர்ந்திருக்கிறார். ஆகவே அந்த அமைச்சரான தரத்துக்கு உயர்ந்திருக்கிற பொழுது அவரது மொழியும் பாஷையும் அதற்கேற்ற வகையில் இருக்க வேண்டும் என்று நாங்கள் கருதுகின்றோம். ஆகவே அவரது மொழியும் பாஷையும் வேறு வேறு தரத்தில் இருக்குமாக இருந்தால் ஏனையோரும் அவரது தரத்தில் இறங்கி அவரை கண்டிக்க வேண்டிய சில நிலவரங்கள் ஏற்படும். ஆகவே சந்திரசேகரத்துக்கு சந்திரசேகரம் அவர்களுக்கு ஒரு அமைச்சு பொறுப்பு கொடுக்கப்பட்டிருக்கு என்று சொன்னால் அவர் நிச்சயமாக அமைச்சு பொறுப்பை பார்க்கலாம். ஆனால் அவர் த அவர் தனது கட்சி வேலைகளை பார்ப்பதில் யாருக்கும் ஆட்சேபனை கிடையாது. ஆனால் இந்த தேர்தல் ஆணையம் என்று சொல்வது கட்சி சார்பற்ற முறையில் யார் யார் வந்து தேர்தல் குற்றங்கள் இழைக்கிறார்களோ அவர்களுக்கு மேல் அவர்கள் நடவடிக்கை எடுத்தாக வேண்டும். ஆனால் ஒவ்வொரு கட்சிக்கும் ஒவ்வொரு விதமாக, ஏனைய ஒரு கட்சி வந்து ஒரு கோயில் வீதியில் போ போட்டால் உடனடியாக போலீசார் அவ்விடத்துக்கு வருவார்கள், அவர்களை விரட்டுவார்கள், கூட்டங்கள் வைக்க முடியாமல் செய்கிற விஷயங்கள் எல்லாம் முன்னர் நடந்திருக்கிறது. ஆகவே போலீசாரும் சரி தேர்தல் ஆணையமும் சரி ஒரு சுதந்திரமான மக்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு தேர்தலை நடத்த வேண்டுமே தவிர அவர்கள் வந்து தாங்கள் விரும்பியவாறு ஆளுந்தரப்புக்கு ஒரு விதமாகவும் ஏனையோருக்கு ஒரு விதமாக நடக்கிற விடயம் என்பது நிச்சயமாக ஏற்றுக்கொள்ள முடியாது. ஆகவே அந்த வகையில் திரு அரு சந்திரசேகரன் அவர்கள் தமிழ் தரப்பை மிரட்டி ஏதும் கா செய்யலாம் என்று சொல்லி அவர் யோசித்தால் அவர் யோசிக்கணும், இந்த மிரட்டலெல்லாம் தமிழ் மக்கள் மத்தியில் எடுபடாது என்பதையும் அவர் யோசிக்க வேணும். என்று சொன்னால் அவர்களைப் போல பல பேரை சந்தித்துத்தான் தமிழ் மக்கள் இருக்கிறார்கள். ஆகவே தமிழ் மக்களுக்கு வந்து அவருடைய முருட்ட உருட்டல் மிரட்டல் செயற்பாடுகள் இங்கே எடுபடும் என்று நான் அவர் சொன்னால் அது பிழையானது. அதை நான் ஏற்கனவே ஆரம்பத்தில் சொன்னது போல இது ஒரு உள்ளூராட்சி சபை தேர்தல். இந்த தேர்தலில் இங்கு இருக்கக்கூடிய மக்கள் தங்களுக்கு தேவையானவர்கள் யார் என்பதை அவர்கள் தெரிவு செய்வார்கள். ஆனால் ஜனாதிபதி நாளை இன்றைக்கு ஜனாதிபதி வருகிறார். ரெண்டு நாட்களுக்கு முன்பு பிரதமர் வந்து போனார். எதிர்க்க என்ன சொல்லி ஆளுந்தரப்பினுடைய வெளிவிவகார அமைச்சர் வருகிறார். அதே போல வந்து பிமல் ரட்நாயக்க அவர் போக்குவரத்து அமைச்சர் அவர் வருகிறார். ஆகவே இப்படி பல்வேறுபட்ட ஆட்கள் இந்த தேர்தலில் வெல்ல வேண்டும் என்று சொன்னதற்காக வருகிறார்கள். ஆகவே இந்த இவர்களுக்கு இவர்கள் எவ்வாறானவர்கள் என்பதை நாங்கள் பார்த்திருக்கிறோம். ஆகவே இந்த முறை நான் நம்புகின்றேன், தமிழ் மக்கள் மாத்திரமல்ல, இவர்கள் கடந்த ஆறு மாசங்களில் எதையும் புதிதாகவோ அல்லது மக்களுக்கு உத்தரவாதம் அளித்ததன் பிரகாரமோ இவர்கள் இதை சிங்கள நாட்டிலும் எதனையும் செய்யவில்லை, தமிழ் பக்கத்திலும் எதனையும் செய்யவில்லை. அவை நான் நம்புகின்றேன், இந்த உள்ளூராட்சி சபை தேர்தல்கள் என்பது அவர்களுக்கு சரியான ஒரு பாடத்தை புகட்டும் என்றுதான் நாங்கள் எதிர்பார்க்கின்றோம்.
NPP.
விஷயங்கள் பேசப்பட்டு கொண்டிருக்கிறது, தமிழர் தரப்பால் பேசப்பட்டிருக்கின்றது. ஏக்கராட்சிய என்ற என்ற ஒரு விடயம் ஒரு பக்கத்தால் பேசப்பட, சமஷ்டி தான் எங்களுக்கு தேவை என்று இன்னொரு பக்கத்தால் பேசப்பட, ஆனால் இந்த இரண்டு விடயத்தையுமே நாங்கள் திருத்த வேணுமாக இருந்தால் இந்த நாட்டுக்கு ஒரு புதிய அரசியல் சாசனம் வேண்டும். இந்த நாட்டுக்கு ஒரு புதிய அரசியல் சாசனம் எப்பொழுது வரும் என்பது யாருக்கும் தெரியாது. இப்பொழுது சொல்லப்படுகிறது மாகாண சபை தேர்தலுக்கு பிற்பாடு அரசியல் சாசனத்தை நாங்கள் புதிய ஒரு அரசியல் சாசனத்தை கொண்டு வருவோம் என்று பேசப்படுகிறது. மாகாண சபை தேர்தல் எப்பொழுது என்று கேட்டால் மாகாண சபை தேர்தல் அடுத்த வருஷம் என்று சொன்னால் இப்பொழுது ஒன்றுக்கு மூன்று தேர்தல் நடந்தாச்சு, கையில் காசு இல்லை. ஆகவே அடுத்த வருஷம் மாகாண சபை தேர்தல் என்று பேசப்படுகிறது. அது வந்தால்தான் தெரியும், மாகாண சபை தேர்தல் உண்மையாகவே வந்தால்தான் தெரியும் மாகாண சபை தேர்தல் வருகிறதா இல்லையா என்று. மாகாண சபை தேர்தல் வந்ததுக்கு பிற்பாடு இந்த என்னென்று சொல்லி சொல்வது புதிய அரசியல் சாசனம் பற்றி பேசலாம் என்று சொல்லி சொல்கிறார்கள். ஆகவே இங்கே முக்கியமான நிலைமை என்னென்று சொல்லி சொன்னால், ஏக்கராட்சிய என்று சொன்ன விடயம் ஏற்கனவே மைத்திரிபால ரணில் அரசாங்கத்தில் கொண்டு வரப்பட்ட ஒரு தீர்வு திட்டத்தில் உள்ளடக்கப்பட்ட ஒரு விடயமாக இருந்தது. பிற்பாடு அதெல்லாம் குழி தோண்டி புதைக்கப்பட்ட ஒரு விடயமாக போய்விட்டது. சமஷ்டி என்பது எல்லோரும் உச்சத்தில் நாங்கள் நின்று சமஷ்டி வேணும் என்று பேசுகிறோம் தவிர அந்த சமஷ்டியை பெற்றுக்கொள்வதற்கான பொறிமுறை என்பது யாரிடமும் இல்லை. வெறுமனே நாங்கள் ஒரு விவாத பொருளாகத்தான் அது இருந்து கொண்டிருக்கிறதே தவிர அதனை பெற்றுக்கொள்வதற்கான மார்க்கமோ வழிமுறையோ அது அதற்கான நடவடிக்கைகளோ எதுவும் யாராலும் இதை பற்றி பேசக்கூடிய எந்த தரப்பாலும், அது தமிழரசுக் கட்சியாக இல்லை இலங்கை தமிழ் காங்கிரஸால் வேறு யாராக இருந்தாலும் கூட அவ்வாறான ஒரு நிலைமைகளை காணக்கூடியதாக இல்லை. ஆனால் இருக்கக்கூடிய நாங்கள் மீண்டும் மீண்டும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி சொல்லக்கூடிய ஒரு விடயம் என்னவென்றால், குறைந்தபட்சம் தமிழ் மக்களுக்கென்று அல்லது ஒன்பது மாகாணத்துக்கும் ஒதுக்கப்பட்ட அந்த அதிகாரங்கள் என்பது அந்த உரித்துக்கள் உரிமைகள் என்பது நிச்சயமாக இருக்கின்றது. அது அது குறைந்தபட்சமோ ஆக குறைந்தபட்சமோ என்பது இரண்டாம் பட்சமான கேள்விகள். ஆனால் பதிமூன்றாவது திருத்தம் என்ற ஒரு விடயம் அரசியல் சாசனத்தில் இருக்கிறது. அதன் பிரகாரம் மாகாண சபைகள் என்று சொன்ன ஒரு விடயம் இருக்கின்றது. இந்த மாகாண சபைகளுக்கான தேர்தல் கடந்த ஏழு வருஷமாக நடத்தப்படவில்லை. ஆகவே முதல் மாகாண சபைகளுக்கான தேர்தல்களை நடாத்தி மாகாண சபைகளுக்கு வழங்கப்பட்ட அதிகாரங்களை முழுமையாக நிறைவேற்றி அதனூடாக நாங்கள் கேட்கின்ற ஏனைய விடயங்கள் அது ஒரு சமஷ்டி ஆட்சி முறையை நோக்கி போவதற்கு முன்பாக இந்த அதிகாரங்கள் இருக்கக்கூடிய அந்த அதிகாரங்களை கையில் எடுத்துக்கொள்வது, இந்த இருக்கக்கூடிய அதிகாரங்களை கையில் எடுக்கப்படுமாக இருந்த உதாரணத்துக்கு உள்ளூராட்சி சபைகள், உள்ளூராட்சி சபைகள் என்பது மாகாண சபைகளுக்கு சொந்தமானது. உள்ளூராட்சி சபைகள் தான் எந்த ஒரு கட்டடம் கட்டுவதற்கோ அவ்வாறானதுக்கெல்லாம் அதுக்கான பெர்மிஷன் கொடுப்பது, அதுக்கான அனுமதியை வழங்குவது உள்ளூராட்சி மன்றங்கள். அவை அப்படியான விடயத்தை மாகாண சபைக்கு கீழ் இருக்கும் பொழுது அதனை முழுமையாக எடுத்து அதனுடைய கட்டுப்பாடுகளை சரியான முறையில் கொண்டு வருமாக இருந்தால் பல்வேறுபட்ட சட்டவிரோதமான கட்டுமானங்களை கூட தவிர்க்க முடி த தவிர்க்கக்கூடியதாக இருக்கும். ஆகவே முதல் என்ன நடைமுறை சாத்தியமாக எங்களால் உடனடியாக எமது கைவசம் எடுக்கக்கூடியவற்றை எடுத்து தமிழ் மக்களுடைய கரங்களை பலப்படுத்த முடியுமோ அவை உடனடியாக செய்யப்பட வேண்டும். வாத பிரதிவாதங்களுக்குரிய விடயங்களை தொடர்ந்து விவாதித்து கொண்டு போவது என்பது அதனால் யாருக்கும் எந்த விதமான பிரயோசனமும் வரப்போவதில்லை. அது ஒரு நீண்ட காலம் எடுக்கலாம் என்று சொன்னால் அதற்கான ஒரு நீண்ட கால திட்டங்களை வகுத்து அதனை எவ்வாறு செயற்படுத்துவது என்பதை எல்லோரும் இணைந்து நாங்கள் யோசிக்க வேண்டும். இப்பொழுது புதிய அரசியல் சாசனம் வருமா வராதா என்று சொல்லக்கூடிய ஒரு சூழ்நிலையில் நாங்கள் வந்து அந்த ஒரு வருமோ வராதோ என்று ஒரு தெரியாத ஒரு விடயத்தை பற்றித்தான் இப்பொழுது பேசப்படுகிறது. தமிழ் மக்களுடைய அரசியல் தரப்பிலிருந்து பேசப்படுகிறது. அவை நாங்கள் சொல்லக்கூடிய ஒரே ஒரு விடயம், ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி, அதில் அங்கம் வகிக்கக்கூடிய ஈழமக்கள் புரட்சிகர விடுதலை முன்னணி, நாங்கள் சொல்லக்கூடிய முக்கியமான விடயம் உள்ள அதிகாரங்களை கையில் எடுத்துக்கொள்வதென்பதும் தமிழ் மக்களது கரங்களை அந்த அதிகாரங்களால் நாங்கள் பலப்படுத்துவதென்பதும் அந்த அடிப்படையிலிருந்து அடுத்த கட்டங்களை நோக்கி முன்னேறுவது என்பதுதான் முக்கியமான விடயமாக நான் கருதுகின்றேன். இறுதியாக ஒரு விடயம், நாங்கள் சில சமயங்களில் சில சுலோகங்களை முன்வைக்கின்ற பொழுது அது சரியா பிழையா என்று ஆற அமர யோசிக்காமல் சில சுலோகங்களை முன்வைப்பது சரியாக இருக்கும் என்று நாங்கள் நான் நம்பவில்லை. ஏனென்று சொன்னால் இப்பொழுது தமிழரசு கட்சியினால் அல்லது முக்கியமாக சுமந்திரன் போன்றோரால் வைக்கக்கூடிய ஒரு சுலோகன், நாடு உங்களுக்கு ஊர் எங்களுக்கு என்று சொன்ன விதமான சில விஷயங்கள் சொல் சொல்லப்படுகின்றது. இந்த ஊர்கள் எல்லாம் சேர்ந்ததுதான் இந்த நாடு. ஆகவே இந்த நாட்டை நீங்கள் கொடுத்து போட்டு ஊரை நாங்கள் வைத்திருக்க போகிறோம் என்று நாங்கள் சொல்றதில் வந்து அது ஒரு சிரிப்புக்குரிய ஒரு விடயமாக இருக்கிறது. ஆகவே இந்த இந்த விடயங்கள் சிலவரை சொல்றதுக்கு நல்லா இருக்கும் என்ற காரணத்துக்காக சொல்கிறார்களோ என்னவோ எனக்கு தெரியாது. ஆனால் இவை மிக மிக தவறான சில சுலோகங்களை நாங்கள் மக்களுக்கு முன் கொண்டு செல்வது வந்து அது ஒரு ஆரோக்கியமான விஷயம் அல்ல. ஆகவே அவர்கள் யோசிக்க வேண்டும். இந்த வடகிழக்கு இணைந்தது தமிழருடைய தாயக பிரதேசம் என்று நாங்கள் சொல்கின்றோம். வடகிழக்கு இணைந்த அந்த தாயக பிரதேசத்தை வந்து இதுவும் உங்களுக்குத்தான், ஆனால் அதில் உள்ள கிராமங்கள் தான் எங்களுக்கு என்று சொல்லுகின்ற அந்த போக்கு அது வந்து ஒரு சரியான ஒரு ஆணித்தரமான கருத்தாக நான் பார்க்கவில்லை. அது வந்து நிச்சயமாக எங்களுடைய கோரிக்கைகளை மலினப்படுத்தக்கூடிய ஒரு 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 சுலோகனாகத்தான் அது இருக்கிறது என்று நாங்கள் கருதுகிறோம். ஆகவே அவர்கள் அதை தவறென்று அவர்கள் புரிந்து கொண்டால் அவ்வாறான சுலோகங்களை அவர்கள் மாற்றி அமைக்க வேண்டும் என்பதும் எனது எனது ஒரு கோரிக்கையாக இருக்கிறது. நன்றி.
கடந்த.